அனைவருக்கும் என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm Swaha. 12 ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகக்கூடிய, அதாவது குருவால் உருவாகக்கூடிய அர்த்தகேந்திர யோகம். இந்த அர்த்தகேந்திர யோகம் வந்து நான் போன பதிவில் எப்படி குருச்சந்திர யோகத்தை பற்றி பேசணுமோ அதே மாதிரி இது வந்து அர்த்தகேந்திர யோகம். குரு வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம இடத்த மாத்திர கோச்சார்படி ஒரு ஒரு வீடாக கடந்து வரக்கூடிய காலகட்டம் இருந்தாலுமே கூட குரு ஒரு ஜாதகத்தில் சிறப்பான நிலையில் அமர்ந்து விட்டால் 16 வருஷத்தில் வாழ்க்கையில் டக்கு டக்கு டக்குன்னு செட்டில்மெண்ட்டு. அதே குரு சிறப்பான நிலையில் இல்லாமல் மறைந்து போய் பாவகிரகங்கள் சேர்க்கப்பட்டிருந்தது அப்படின்னா கொடுக்கக்கூடிய பலன்களை எல்லாம் அப்படியே ரிவர்ஸாக போய் வாழ்க்கையில் ஏண்டா வாழ்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் குரு கொண்டு போகக்கூடிய நிலை கொண்டு வந்துடும். ஸோ அந்த வகையில் இந்த குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் பயணித்து வரக்கூடிய இப்போ காலகட்டம். இந்த கிரகங்களுடைய ஒரு, அதாவது ஒரு ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு சில கிரகங்கள் கூட்டு சேர்க்கை வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அந்த கிரகங்களுடைய நட்பு கிரகங்களாக சேரும் பொழுது அது யோகமாக மாறி சில ராசிகளுக்கு நற்பலன்களை வாரி கொடுத்து கொண்டே இருக்கும். குரு பகவான் செப்டம்பர் 4ஆம் தேதி புதனுடன் இணைந்து அர்த்தகேந்திர யோகத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த அர்த்தகேந்திர யோகமானது வந்து பார்த்திங்கன்னா இந்த குருவும் புதனும் வந்து 45 டிகிரியில் சஞ்சாரம் கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலுமே இந்த சில ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய தாக்கம் நல்லா இம்பேக்டை கொடுத்து குருவும் புதனும் ஜாதகத்தில் அவங்களுக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்னா செல்வம், பொருள் சேர்க்கை, அதே போல் இடம் வாங்குவது, இடத்தை வீடு வாங்கி வீடு கட்டுறது, இடத்தை விற்று புதிய இடம் வாங்குறது, இப்படி பலவிதமான யோகங்களை இந்த அர்த்தகேந்திர யோகம் உருவாக்கி கொடுக்கும். அவங்களுக்கு குருவும் புதனும் அவங்க ஜாதகத்தில் சிறப்பான பலன்களை, சிறப்பான நிலையில் நல்ல நிலையில் இருக்கணும். லாபஸ்தானத்திலையோ தனஸ்தானத்திலையோ பஞ்சமஸ்தானத்திலையோ எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா, திரிகோணஸ்தானத்தெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா பெரிய மாற்றத்தை கொடுத்துரும். அப்போது முதல்ல நல்ல பலன்களை பெறக்கூடிய ராசியை வரக்கூடியது அப்படின்னு கேட்டால் ரிஷபராசிக்காரர்கள். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேர்மறையான மாற்றங்களை, அந்த பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு ட்ரிப்புக்காக வெளியே போகக்கூடிய ஒரு அமைப்பாக வரக்கூடிய ஒரு காலகட்டமாக வரும். ஏன்னா புதன் வந்து கூட்டு, அதாவது எல்லாரையும் அரவணைச்சு போகிறது. குரு சேரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அரவணைத்து ஒரு வெளி இடத்தில் பிரயாணம்னு பேர். அப்போ சொத்து தொடர்பாக சில விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலனை கொடுக்கும். குருவினுடைய அருளால் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வேலை தேடுபவர்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நீண்ட கால பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுது. சொத்து பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், அதே போல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு மேலே தொழிலை மேலே கொண்டு போக முடியாமல் அந்த ஒரு ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இதுக்கு மேலே உங்களுக்கு ஒரு நல்ல நல்ல சான்ஸ்லாம் கிடைக்கும், கான்ட்ராக்ட்லாம் கிடைக்கும். கரெக்டாக பயன்படுத்தி முன்னேறதை பாருங்கள். இந்த ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா எவ்வளோ பணம் வந்தாலும் தங்காது கையில். காரணம், இந்த பெண் ராசியாக இருக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த சொபிஸ்டிகேட்டட் சுக்கிரனுடைய வீடாக இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, 100 ரூபா வந்தாலும் அந்த 100 ரூபாய்க்கு தகுந்த வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு யோசனை பண்ணணும். ஸோ அதனால் அந்த பணம்ங்கிறது தங்குறது கிடையாது. ஸோ அதனால் அதை கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக அந்த மணி மேனேஜ்மெண்ட்டை இவங்க பார்த்துக்கணும் ரிஷபராசிக்காரர்கள். அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசியானது வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்காரர்கள். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் என்ன, இந்த அர்த்தகேந்திர யோகம் சிறப்பாக வரப்போகுது. அதாவது ஒரு யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிம்மத்தில் குரு இருந்துச்சு அப்படின்னா இந்த அர்த்தகேந்திர யோகம் ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். அதே போல் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம், புது புது கான்ட்ராக்ட் இவங்க கைக்கு வரப்போகுது. இந்த கான்ட்ராக்ட் மூலயமா பெரும் செல்வத்தை குவிப்பது, தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமும் வரப்பொழுது, எப்பேற்பட்ட கடினமான சூழல்களையும் சமாளிக்கக்கூடிய ஒரு தைரியத்தை கொடுக்க போகுது. சில கான்ட்ராக்டுக்காக, சில தொழில் வளத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா ரிஸ்க் எடுத்து முயற்சியை வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு. எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா பின்வாங்காத ஒரு ஆளுங்க. அந்த வேலையை கொடுத்தா டக்குன்னு செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கக்கூடிய ஒரு ஆளுங்க. இவங்களுடைய அந்த ஃபோர்ஸ், அந்த தன்னம்பிக்கையை வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த போட்டிகள் பொறாமைகள்ங்கிறது எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த திருஷ்டி அடிச்சுக்கிட்டே இருக்கும். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய வேகத்தை வந்து இவங்களால தான் கட்டுப்படுத்திக்க முடியும். அடுத்தவங்க வந்து இவங்க வேகத்தை கட்டுப்படுத்த முடியாது. இவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பணிபுரிபவர்களுடைய இடத்துலையும் சரி, இவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டு கொஞ்சம் அரவணைத்து சென்றீர்கள் என்றால் கண்டிப்பாக அதற்குண்டான பிரதிபலன் கண்டிப்பாக உண்டு. பணிபுரிபவர்களுக்கும் தொழிலதிபர்களுக்கும் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக ஒரு காலகட்டமாக இந்த அர்த்தகேந்திர யோகம் சிம்மராசிகளுக்கு வேலை செய்ய போகுது. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசியாக சொல்லப்படக்கூடியது தனுசு ராசி. இதுவும் நெருப்பு ராசி, சிம்மமும் நெருப்பு ராசியாக வரும். இந்த அர்த்தகேந்திர யோகம் தனுசு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்களுக்கு நல்லவங்களும் இவங்க தான், இவங்களுக்கு கெட்டவங்களும் இவங்க தான். யாருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தெரியாமல் ஹெல்ப் பண்ணி இவங்களுடைய நல்ல பலன்களை எல்லாம் கொடுத்துட்டு வந்துடுவாங்க. யாருக்கு வந்து பண்ணக்கூடாது அவங்களுக்கு திருப்பியும் அவங்களுக்கு செஞ்சு திருப்பி திருப்பி அவங்கள்ட்ட அடி வாங்கிட்டு இருக்கிறது. திரும்ப இவங்களுடைய செயல்பாடுகளை எல்லாம் திறம்பட கையாண்டு எங்கே நம்ம எங்கே எப்படி இருக்கணும் அப்படிங்கிற அந்த நெளிவு சுழிவு தெரிஞ்சு இவங்க கரெக்டாக இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவர்களும் முன்னேறலாம், இவர்களை சுற்றி இருப்பவர்களும் முன்னேற வைக்கலாம். இது நீண்ட காலமாக நிலவி அந்த பிரச்சனைகள் எல்லாம் கண்டிப்பாக வெற்றிகரம் முடிய போகுது. அந்த தன்னம்பிக்கை, ஒரு வேலையை முடிச்சிருவோம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை உங்களுக்கு இருக்குது. வெளிநாட்டு பயணங்களை எல்லாம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடியது. முன்னேற்ற பாதையில் திறம்பட பயணிக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு நான் ஏற்கனவே பலமுறை சொல்லிட்டு இருக்கேன். ஏற்கனவே சனி பகவானுடைய திசையெல்லாம், சனி மகா திசையெல்லாம் வந்து நிறைய அடிபட்டு நிறைய கஷ்டங்களை சந்திச்சு உடல் ரீதியாக, மன ரீதியாக, பொருளாதார ரீதியாக எவ்வளோ கஷ்டங்களை சந்திச்சு வந்தீங்களோ, உங்களுடைய திட்டங்கள் தெளிவாக இருந்தால் உங்களுடைய கோலை மட்டும் கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்குள்ள ஒரு காலகட்டம் மாணவர்களுக்காக இருக்குது. கடின உழைப்புக்குண்டான பலன் கண்டிப்பாக உண்டு. தொழில் ரீதியாக, நிதி ரீதியாக இக்காலம் ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. ஸோ சிம்மம், ரிஷபம், தனுசு இந்த 3 ராசிகளுக்குமே அர்த்தகேந்திர யோகம் சிறப்பாக இருக்குது. ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிடணும். அப்போ இந்த 3 ராசிகள் தவிர்த்து பிற ராசிகளுக்கு வந்து அந்த அர்த்தகேந்திர யோகம் வேலை செய்யாதான்னா அப்படி கிடையாது அர்த்தம்.
ஒரு ஒரு ஜாதகத்திலுமே ஒரு ஒரு ஜாதகத்துக்குமே ஒரு ஒரு லக்னத்திற்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டைம் டேட் ஆஃப் பர்த்தில் ஒருத்தவங்க பிறந்திருப்பாங்க. அவர்களுடைய சுயஜாதகத்தில் குரு பகவானும் புத பகவானும் எப்படி சிறப்பான நிலையில் இருந்தாங்கன்னா என்ன நல்ல பலன்களை நீங்கள் கேட்க வேண்டாம், கொண்டாந்து கொடுத்துருவார். முயற்சி ஸ்தானத்தில் குரு இருந்தால் கண்டிப்பாக வந்து எல்லா முயற்சிகளும் நல்லபடியாக செய்யக்கூடிய நிலையில் கொண்டு வந்து கொடுத்துரும். எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் வெற்றியை கொடுத்துரும். அதே குரு பகவான் வந்து 5இல் இருந்தார் அப்படின்னா நிறைய குழந்தைகளை பெற்று குருவினுடைய அருளாலும் குலதெய்வத்தினுடைய அருளாலும் நிறைய சுகஸ்தானங்களை அனுபவிக்கக்கூடியது. தனஸ்தானத்தில் குரு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக குரு பகவானால் வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் ஒரு பக்கம் ஃப்ரீக்வெண்ட்டாக வந்துகிட்டே இருக்கும். தடையில்லாத வருமானத்தை கொடுப்பது குரு. சுக்கிரனோட குரு சேர்ந்துச்சு அப்படின்னா காசு லிமிட்டேஷன் கரெக்டாக வச்சுக்கணும், ஆனால் காசு வந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் லாபஸ்தானத்தில் குரு வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக குரு கொடுக்கும்போது கையில் கெட்டியாக பிடிச்சிக்கிடணும். குரு கொடுத்துக்கிட்டே இருக்க மாட்டார். அப்போ அந்த 4 வருஷம் அந்த குரு கொடுக்குறாரு அப்படின்னா கோச்சாரத்தில் குரு வரும் பொழுது அப்போ அந்த குரு பகவானுடைய நட்சத்திர புள்ளிகளில் வந்து குரு செல்லும் பொழுது கண்டிப்பாக அந்த 4 வருஷம் சிறப்பான காலகட்டமாக பணத்தை அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பார். நம்ம என்ன பண்ணணும், அந்த வரும்போது அது கிட்டே பிடிச்சிக்கிடணும். நம்ம என்ன நினச்சாலும் பணம் வந்துகிட்டே இருந்தால் தொடர்ச்சியாக அது மாதிரியே வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. அந்த நேரம் வரும்பொழுது கண்டிப்பாக அந்த பணம் ஃப்ளோக்கு வந்துட்டுங்கிறது ஸ்டாப் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், அடுத்த நட்சத்திர புள்ளி கனெக்ட் ஆகும்போதோ இல்லை அடுத்த கோச்சார கிரகங்கள் உள்ளே வரும்பொழுது கண்டிப்பாக அதை மாற்றி விட்டுரும். ஸோ எல்லா கிரகங்களும் நமக்கு ஒரே மாதிரி வேலை செய்யாது, எல்லா கிரகங்களும் நமக்கு வந்து கெட்ட பலன்களையும் கொடுக்காது. ஸோ அதை அறிந்து புரிந்து நம்மளுடைய வாழ்க்கையில் நெளிவு செழிவுகளை தெரிந்து நம்ம வாழ்க்கையில் நம்ம தொழிலையும் நம்மளுடைய வாழ்க்கையும் நடத்தி கொண்டு சென்றோம் என்றால் நிச்சயமாக நிறைய பிரச்சனைகளை போய் மாட்டிக்க மாட்டோம். ஸோ அதுக்கு தான் வந்து உங்கள் சுயஜாதகத்தை உங்கள் கிரகங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது, நல்ல நிலையில் இருக்கா, முடக்கக்கூடிய நிலையில் இருக்கா, தடுக்கக்கூடிய நிலையில் இருக்காங்கிறத தெரிந்து கொண்டு நீங்கள் அடுத்த கட்டத்தை நீங்கள் நகரும் போது கண்டிப்பாக விரயமானது உங்களுக்கு கண்டிப்பாக வரவே வராது. ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்க, ஜோதிடம் என்பது என்ன அப்படின்னா 100% உண்மை. ஆனால் நமக்கு எது எப்போ நடக்கும், எப்போ நம்மளுடைய காலம் திறக்கப்படும், எப்போ நம்மளுடைய கதவுகள் திறக்கப்படும், எப்போ நான் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும், எதில் ஜாக்கிரதையாக இருக்கணும், அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம உழைப்பை நோக்கி நம்ம நடந்துக்கிட்டே இருக்கணும். எல்லாமே ஜாதகம் கொண்டாந்து கொடுத்துறாது. கிரகங்கள் தான் நம்மளை வடிவமைச்சுது, கிரகங்கள் தான் நம்மளை வழிநடத்தி கொண்டு போகுது, கிரகங்கள் தான் நமக்கு கொடுக்குது. அது எப்போ எந்த காலகட்டம் தெரிஞ்சு நம்ம வந்து ப்ளே பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையை ஈஸியாக வென்றெடுத்து ஜெயிக்கலாம். ஸோ அதை தெளிவாக புரிந்து கொண்டு செயல்படுங்கள். உங்களுடைய ஜாதகத்திலும் குரு பகவானும் புத பகவானும் சிறப்பாக இருந்தால் கண்டிப்பாக இந்த யோகம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. அது லாபஸ்தானத்திலோ திரிகோணஸ்தானத்திலோ பஞ்சமஸ்தானத்திலோ லாபஸ்தானத்தில் இருந்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய யோகம் நீங்கள் கேட்காமலே கொண்டாந்து கோச்சார குரு கொண்டாந்து உங்களுக்கு கொடுத்துரும். அதையும் நீங்கள் காத்திருந்து நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ உங்கள் ஜாதகத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கீழே நம்பருக்கு நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்குங்க. அடுத்த பதிவில் வேறு இணைவு பற்றி சிறப்பாக பேசலாம். நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருப்பியோ நம.